பார்வதிகிட்ட போன விஷயமும் நடக்கல. கரெக்டான நேரத்தில் எங்கள் விஜயா வந்ததுனால எங்கள் விஜயா மேலமும் ஒரு சந்தேகம் வந்துடுது முத்துவுக்கு மீனாவுக்கு. அந்த நேரம் பார்த்து எங்கள் செல்வமும் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன செல்வம் ஃபோன் பண்ணுறதுனால இங்கே உடனே மீனா எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சரின்னு நான் வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடறாங்க. நீங்கள் தானேங்க அவருக்கு எந்த பொருளையும் பார்த்து வாங்க தெரியாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்களே போய் பார்த்து வாங்கி என்னென்னு கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவை அனுப்பி விடுறாங்க. இந்த பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நீங்கள் போங்க, கடவுள் நமக்கு வழி கொடுப்பாரு வழி காட்டுவாருன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே முத்துவும் வந்துட்டு போகிறாங்க. எதுக்குடா ஃபோன் பண்ணேன்னு சொல்லி இங்கே செல்வத்திட்ட கேட்க, இல்லைடா அன்னைக்கு மனோஜோட ஷோரூமுக்கு போயிட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் பார்த்தோம்ல, அன்னைக்கு கூட அந்த பொண்ணு கூட ஓடி வந்து இந்த ஃப்ரிட்ஜ் நான் தானே வாங்க போகிறேன்னு சொன்னிச்சு, அதே மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜ் நான் இன்னொரு கடையில் பார்த்தேன்டா, அங்கே போய் அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லைடா, அன்னைக்கு மனோஜ் வந்துட்டு அதை அதிக ரேட்டுக்குள்ள சொன்னா, இன்னைக்கு அந்த கடையில் இது ரொம்ப கம்மி ரேட்டுக்கு போகுதுடா, நம்ம போய் அந்த கடையில் உள்ளதை வாங்கிட்டு வருவோமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் முத்துவும் சரி வாடா போகலான்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே கடையில் நிறைய பொருட்கள் இருக்குது. இங்கே வந்து செல்வம் பார்த்து வச்ச அதே ஃப்ரிட்ஜும் இருக்குது. அந்த கடையில் உள்ளவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறாங்க. இதை வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. உடனே எங்கள் முத்துவுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன சார் இதில் போட்டிருக்க ரேட்டு அதிகமாக இருக்குது, நீங்களே இதை இந்த ரேட்டுக்கு வாங்கி இதை எதுக்காக இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு அப்படி அதிகமாக கொடுத்து வாங்கணும்னு ஆசை இருந்தால் கொடுங்க சார்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் முத்து, அவரே கம்மியாக தரேன்னு சொல்கிறாரு, நீ வேற எதுக்குடா இப்படி பேசி காசை உயர்த்திக்கிடுவே போலேன்னு சொல்ல, வந்தோமா பொருளை வாங்கினோமான்னு போயிட்டுருக்காங்க சார், அதை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்லி அந்த கடையில் உள்ளவங்களே கேட்குறாங்க. இதை கேட்ட முத்துவுக்கு ஒரு சந்தேகம் வருது. இல்லைடா இவங்க இப்படியெல்லாம் விற்கிறாங்களே, அதான் இது ஏதாவது திருட்டு பொருளாக இருக்குமோன்னு எனக்கு தோணுதுன்னு இங்கே முத்து வந்துட்டு செல்வம் காதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்வம், இருக்கலாம்டா, இந்த கடையில் கொஞ்ச நாளையில முன்னாடிலேருந்து கூட்டம் அழ மோதுது, நிறைய பேர் வந்து இங்கே தான் பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் அதே நேரமும் இங்கே இந்த பொருளும் நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக இருக்கிறதா சொல்லி நானும் கேள்விப்பட்டேன், அதனால தாண்டா வந்து பார்த்தேன், எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அன்னைக்கு இதே ஃப்ரிட்ஜ் தானடா மனோஜ் கடையிலையும் பார்த்தோன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா இதே ஃப்ரிட்ஜ் தான் எங்கள் முத்துவும் சொல்ல, இது உனக்கு பிடிச்சிருக்குல்ல, இப்போ இதை நம்ம எடுத்துருவோமான்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாடான்னு சொல்லிட்டு இங்கே இந்த கடையில் இருக்க அந்த ஃப்ரிட்ஜை வந்துட்டு வாங்குறாங்க. அவங்களும் வந்துட்டு கம்மி ரேட்டு போட்டு கொடுக்க இங்கே வந்திருக்க செல்வத்துக்கும் முத்துவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதை வாங்கிக்கிட்டு வெளியில் வராங்க. அதுக்காக ஒரு வண்டி பிடிக்கிறாங்க. வண்டி பிடிச்சு அதை ஏற்றி வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே வந்துட்டு போலீஸ் கூட்டம் வருது. வந்த போலீஸ் கூட்டத்தை பார்த்து அந்த கடையில் இருக்கிற ஓனர்ஸ் எல்லாருமே தலை தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடுறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க, நீங்கள் யாரு, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு சொல்ல, இல்லை சார் நாங்கள் இந்த கடைக்கு பொருள் வாங்க வந்தோன்னு சொல்ல, ஓ இவங்கெல்லாம் திருட்டு பொருள் வாங்கி விற்கிற ஆளு, இந்த திருட்டு கும்பல்ட்டேருந்து நீங்கள் கஸ்டமர் வேறவா, நீங்கள் சொல்கிற பொய்யை நாங்களும் நம்பணுமா அப்படின்னு இங்கே போலீஸும் கேட்குறாங்க. இதை கேட்ட முத்துவுக்கு, நான் தான் சொன்னலடா இதெல்லாம் பார்க்கறதுக்கு திருட்டு பொருள் மாதிரியே இருக்குன்னு சொன்னலடா, இப்போ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்து. இதை கேட்டால் எங்கள் செல்வமும், சார் நான் எங்களுக்கு ஃப்ரிட்ஜு வாங்க தான் சார் வந்தோம், மற்றபடி இந்த கடைக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்னு சொல்ல, எத்தனை வருஷமாக இந்த பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமாக இதில் உங்களுக்கு ஸ்கூட் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சார் நாங்கள் இந்த பொருளை தான் சார் வாங்க வந்தோம், மற்றபடி எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. முத்து எவ்வளவு சொல்லியும் கேட்காம முதல்ல இவங்களை போலீஸ் ஜீப்பில் ஏற்றுங்க, கொண்டு போய் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியில வந்துரும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த கடையும் போட்டி சாவியை எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க முத்து செல்வம் இன்னும் சில பேர்களையும் வந்துட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கேருந்து தப்பிச்சு ஓடுனவங்களையும் போலீஸ் பிடிச்சிடுறாங்க. இங்கே போலீஸ் பிடிச்சதுனால அங்கே வெளியில் உள்ளே போய் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காங்க. இங்கே போலீஸ் பிடிச்சதுனால முத்துவும் செல்வமும் அங்கே வந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கு இடையில இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கடைக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுக்க முத்துவுக்கும் செல்வமுக்கும் இது ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. சார் நாங்கள் தான் இல்லைன்னு சொல்கிறோம்ல சார், திரும்ப திரும்ப எதுக்கு சார் கேட்காம நாங்கள் கடைக்கு வாங்க வந்திருக்கோம், அப்படிப்பட்ட எங்களை நீங்கள் எதுக்கு சார் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துலயே முத்துவும் செல்வமும் கேட்குறாங்க. இதையெல்லாம் கேட்காத எங்கள் போலீஸ் வந்துட்டு அவங்களை இழுத்து அந்த வண்டியில் ஏற்றி கொண்டுட்டு வந்துடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இங்கே முத்துவும் செல்வமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கையோட அங்கே உட்காந்துருக்காங்க. இங்கே ரொம்ப நேரமாக சொல்கிறாங்க செல்வமும், என்னடா இப்போ நான் உன்னையும் சேர்த்து இந்த இதில் மாட்டி விட்டேனே சாரிடா முத்துன்னு சொல்ல, இப்படியெல்லாம் நடக்கும்னு நமக்கு என்னடா தெரியும், நம்ம மேலே தப்பு இல்லைன்னு எப்படியாவது நிரூபிக்கணும், இப்போ இருக்கிற பிரச்சனையில் இதை வேற எப்படிடா இவங்ககிட்ட நிரூபிச்சுட்டு நான் எப்போ வெளியில் போகிறதுன்னு தெரியலேன்னு முத்து புலம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் எங்கள் மனோஜ் ஓடோடி வராங்க. மனோஜ் வந்துட்டு இங்கே முத்துவையும் செல்வத்தையும் கவனிக்கல. ஆமாம் இவன் எதுக்குடா இங்கே வரான்னு சொல்லி இங்கே செல்வம் கேட்க யாரடா சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அதான்டா உன் அண்ணன் மனோஜ் அப்படின்னு சொல்லி இங்கே செல்வம் காட்டி விடுறாங்க. ஆமாம் இவன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவ்வளோ பதட்டமாக ஓடி வரான் அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தேகத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள வர மனோஜ் வந்துட்டு நேராக அங்கே போலீஸை போய் பார்க்குறாங்க. சார் என்னோட பொருளெல்லாம் கிடச்சிருச்சுன்னு சொன்னீங்களே, எல்லாம் பத்திரமா இருக்கா சார்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் கடையில் பத்திரமா தான் இருக்குது, உங்கள் பொருள் என்னென்னவோ அங்கே ஒரு போலீஸ் இருப்பார், அவர்கிட்ட அந்த லிஸ்ட்டை காட்டிட்டு உங்கள் பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி சார்னு சொல்ல, சரி என்னென்ன பொருள் அப்படின்னு எங்கிட்டையும் ஒரு லிஸ்ட்டை கொடுங்க, நானே அவருக்கு அதை அனுப்பி விடுறேன்னு சொல்ல இங்கே வந்து மனோஜ் சொல்கிறாங்க, ஏசி அஞ்சு ஏசி அஞ்சு ஃப்ரிட்ஜு அப்புறம் எல்இடி டிவி சார் அப்படின்ற மாதிரி எல்லா விவரங்களையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் வந்துட்டு அப்படியா சரி என் லிஸ்ட்டெல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க சார், எப்படியாவது என் பொருள் எனக்கு கிடச்சிடும்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் கிடச்சிரும் சார்னு சொல்லிட்டு இருக்க, சார் இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன் சார், நாலு லட்ச ரூபாய் இதுக்காக நான் அங்கே இங்கேயும் கடனை வாங்கி புரட்டி இப்போ இதை வச்சு தான் சார் என் பொழைப்ப ஓடி இருக்குன்னு சொல்ல, மூணு லட்சம்னு சொன்னீங்க, மூணு லட்சம் தானே டீலருக்கு கொடுக்கணும் அப்படின்னுங்க போலீஸ் கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட மனோஜும் ஆமாம் சார் மூணு லட்சம் தான் டீலருக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் நகையை அடகு வச்சோம், அதில் அப்புறம் ஒரு லட்ச ரூபா வந்துட்டு வீட்டுக்கு வந்த லாபம்னு சொல்லி வீட்டில் வேற பொய் சொல்லி வச்சுருக்கேன் சார், அப்புறம் இது வீட்டுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும்ல, அதனால தான் சார்னு சொல்ல, இதெல்லாம் நல்லா விவரமாக பண்ணுங்க, ஆனால் கடைக்கு யாராவது பொருள் வாங்க வந்தால் மட்டும் அதில் கோட்டை விட்டுருங்க, அது கடைசியில் எங்கள் கழுத்தை வந்து அருங்க அப்படின்னு சொல்லிங்க போலீஸ் திட்டுறாங்க. சார் நான் இப்போ போனால் என்னோட பொருளெல்லாம் வாங்கிக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக வாங்கிக்கலாம், முதல்ல போங்கன்னு சொல்லி இங்கே அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே எங்கள் செல்வம் வந்து வீடியோவாக எடுத்துடுறாங்க. பாத்திலடா இவன் இவ்வளோ பெரிய ஃப்ராட் வேலை பார்த்துருக்கான்னு, பரவாயில்ல இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்ததுனால தானே இப்போ மனோஜ் பற்றின உண்மையும் எனக்கு தெளிவானுச்சு, இல்லைனா இதை தேடி நான் அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருந்திருப்பேன், மீனாவும் என்னை அனுப்பி வச்சதுனால தான் எனக்கு ஒரு இப்படிப்பட்ட விஷயமே தெரிய வந்துச்சுன்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் செல்வத்துக்கிட்ட. செல்வமும் இதை கேட்டு சரிடா இப்போ நீ எப்படிடா வீட்டுக்கு போகிறது, இங்கே தான் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்ல, சரிவா நம்ம போய் அவர்கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற முத்துவும் செல்வமும் சார் எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், சொன்னால் கேளுங்க சார், நாங்கள் இந்த கடைக்கு பொருள் தான் சார் வாங்க வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே போலீஸும் வந்துட்டு சரி சரி அந்த இடத்துல கூட்டமும் அதிகமாக இருந்ததுனால அவனுங்களும் தப்பிச்சு போயிட்டானுங்க, அப்புறம் நானும் உங்களை பிடிச்சிட்டு வரலன்னா வந்தவங்களையும் தப்பிக்க விட்டாங்கன்னு சொல்லி அப்புறம் இதை வேற பேப்பரில் நியூஸில் பெரிய ஹெட்லைனாக போட்டு விட்டுருவாங்க. அதுக்காக தான் உங்களை பிடிச்சிட்டு வந்தோம். இப்போ அவனுங்களையும் தேடி பிடிச்சாச்சு. இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்காக தான் அந்த இடத்துல எதுவுமே வேண்டான்னு சொல்லி அங்கே இருக்கிற மீடியாவையும் நான் அனுப்பிவிட்டேன். இப்போ உங்களோட பேரும் வராது, உங்களோட ஃபோட்டோவும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும் வந்துட்டு, சார் அப்போ எங்களை யூஸ் பண்ணிக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இது ஒரு உதவி மாதிரி, அந்த இடத்துல உதவின்னு கேட்டிருந்தா நீங்கள் என்ன செஞ்சிருக்க போறீங்களா? நடிச்சிருக்கவும் முடியாது. அதுக்காக தான் சொல்கிறாங்க எங்கள் போலீஸும். சரிங்க சார், ரொம்ப நன்றி. நாங்கள் வேற ரொம்ப பயந்துட்டோம். இனிமேல் இந்த மாதிரியான கடைக்கே போகக்கூடாது. எங்களுக்கு எப்படி சார் தெரியும் இந்த மாதிரியான கடையில் திருட்டு பொருள்லாம் விற்பாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், இந்த மாதிரி அங்கங்கே சில பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். உங்களை மாதிரி யாரும் பெரிய கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் சொல்லிவிடுங்க. இல்லைனா இந்த மாதிரி ஒரு வீடியோவை விழிப்புணர்வு வீடியோவாக போட்டால் தான் ஆகும்னு சொல்ல இங்கே முத்துவுக்கு ஒரு ஐடியா வருது. சார், எதுக்காக நீங்கள் திருட்டு போன கடையில் இருக்கிற அந்த வீடியோவை வாங்கி நீங்கள் விழிப்புணர்வு வீடியோவாக மேக் பண்ணி போடக்கூடாது? மக்களும் அந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் ஓரளவு விழிப்புணர்வாக இருப்பாங்களேன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதையும் யோசித்தோம், அதை பற்றி இனிமேல் தான் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும், சரிங்க சார், அந்த மாதிரி வீடியோவை சீக்கிரமாக வெளியிடுறதுக்கு பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவை மக்களும் பார்த்து இதெல்லாம் உண்மை, இந்த மாதிரியான ஆட்கள் வந்தால் நம்ம ஏமாறக்கூடாதுன்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு வரும்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவும் செல்வமும் வெளியில் கிளம்பி போக, முதல்ல அவனுக்கு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை தன்னுடைய ஃபோனுக்கு வாங்கிக்கிட்டு எங்கள் முத்து ரொம்ப ஆவேசமாக வீட்டுக்கு போகிறாங்க. பொருளெல்லாம் வாங்கிட்டு போய் கடையில் வச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக மனோஜ் ஓடோடி வராங்க. ஏற்கனவே விஜயா மனோஜ்கிட்ட சீக்கிரமாக பணத்தை புரட்டி அந்த நகையை வேற வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ மனோஜ் யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாமா? அம்மா கிட்ட சொன்னால் இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த நான் பொருளெல்லாம் விற்றுட்டு சீக்கிரமாக பணத்தை கொண்டு வாடான்னு சொல்வாங்க. சரி பரவாயில்ல, அம்மா நமக்கு சரியான நேரத்தில் உதவியும் பண்ணியிருக்காங்க, அவங்க கிட்ட சொல்றதுல என்ன இருக்கு அப்படின்னு நினச்சி இங்கே மனோஜ் வேகமாக வீட்டுக்கு ஓடோடி வராங்க இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்கு. அப்போது ஹாலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முத்து உட்காந்துருக்காங்க. அதே நேரம் மீனா கிச்சனில் இருக்க, அண்ணாமலை உட்காந்துருக்காங்க, விஜயா உட்காந்துருக்காங்க. ஆனால் இன்னமும் யாருக்கும் எந்த விஷயமும் தெரியல. மனோஜ் இப்படி வரதை பார்த்து விஜயா வந்துட்டு, என்னடா மனோஜ் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல, ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்ன விஷயம்னு சொல்ல, அது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலையும் பார்க்குறாங்க, முத்துவையும் பார்க்குறாங்க. முத்து, நீ என்னடா என்னை இப்படி பார்க்குற? நான் இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் பண்ணுவேன், இன்னும் மேலே மேல் வருவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பொறாமையில் உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எதுவுமே பேசாத முத்து, அவன் வந்ததுலேருந்து இப்படி தாண்டா உட்காந்துருக்கான், யார்கிட்டையும் எதுவுமே பேசலை அப்படின்னு விஜயா சொல்ல, சரி என்ன விஷயம்னு நீ சொல்லுன்னு எங்கள் விஜயா வந்து மனோஜ்கிட்டே கேட்குறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, அது இல்லைம்மா, நான் டீலருக்கு கொடுக்க வேண்டிய மூணு லட்ச ரூபா கொடுத்தேன்ல, அவங்க எனக்கு திரும்பவும் பொருளெல்லாம் அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே விஜயா வந்துட்டு, அப்படியாப்பா சரி, இன்னும் எத்தனை பொருள் வந்திருக்கு, அதெல்லாம் எப்போ விற்று தீரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கஸ்டமர் வருவாங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. ஆமாம்மா, இன்னும் நாலஞ்சு பேர் வந்து அஞ்சஞ்சு பொருளாக கேட்டாங்கன்னா இவனும் அஞ்சஞ்சு பொருளாக எடுத்து கொடுத்துருவான் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, நான் எதுவும் பேசலை, கொஞ்சம் அமைதியாகவே இருக்கேன்னு வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க எங்கள் முத்து. அப்போதான் இங்கே ரோஹிணி வர, என்ன மனோஜ் இன்னைக்கு கடைக்கு பொருளெல்லாம் வந்து இறங்கியிருக்கு போலன்னு சொல்லி இங்கே ரோஹிணியும் உள்ள வராங்க.
இதை கேட்டுட்டு இருக்க எங்க மனோஜும், ஆமா ரோஹிணி நான் தான் வந்தேன், ஆனால் நீ தான் இப்போ கடையில் இல்லை, பொருள் தான் வந்து இறங்குனது, சரின்னு அது எல்லாத்தையும் வாங்கி எடுத்து வச்சுட்டு தான் நான் கிளம்புனேன்னு சொல்கிறாங்க எங்கள் ரோஹிணி. இதை கேட்ட மனோஜ், நல்ல வேளை ரோஹிணிக்கு விஷயம் தெரியல, அது வரைக்கும் சந்தோஷம், இங்கே கடைக்கு பொருள் வந்த வரைக்கும் தான் அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கேன்னு நினச்சி பெரும் மூச்சு அடைகிறாங்க. அதே போல் இங்கே விஜயாவும் வந்த பொருளெல்லாம் எப்படியாவது இனிமேல் வித்துட்டுச்சுன்னா கொஞ்சம் பணம் சேரும், அந்த பணத்தை வச்சு நகையை வாங்கி வச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் விஜயாவும். ஆனால் இங்கே முத்து இப்படி உட்காந்துருக்கதை பார்த்துட்டு ரோஹிணி கேட்குறாங்க, என்ன முத்து என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வரும், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யார் யார் என்னென்ன எப்படி நடந்துக்க போறீங்கன்றதை நானும் பார்க்க ஆவலாக இருக்குன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் வராங்க. மீனா வந்து டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும். அப்போ விஜயா கேட்குறாங்க, என்னடி அவங்க ரெண்டு பேர் தான் உனக்கு மனுஷங்களா கண்ணு தெரியுதா, இங்கே நானும் மனோஜும் உட்காந்துருக்கோம், இந்த ரோஹிணி வேற வந்து நின்றுட்டுருக்கான், ரெண்டு பேரும் வேலையை முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகி வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு டீ கூட போட்டு கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன், மனோஜுக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு, அதான் அவங்க அதான் இந்த ரோஹிணி இருக்காங்களே, ரோஹிணியை போய் போட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல இங்கே வந்து விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு இப்போ அவளை பார்த்து முறைக்கிறீங்க, அவள் செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் எதுக்கு அவளை கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் புள்ள முக்கியம்னா நீங்கள் போய் போட்டு கொடுங்க, அப்படி இல்லையா அந்த பார்லர் அம்மா வந்து போட்டு கொடுக்க சொல்லுங்க, இந்த தேவையில்லாத வெட்டி பையனுக்கெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்ல, யாரை பார்த்து வெட்டி பையனை சொன்ன அப்படின்னு இங்கே மனோஜ் கோவப்படுறாங்க. நீ தாண்டா வெட்டி பையன், நீ வெட்டி பையன் இல்லாமல் வேற என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இப்போ பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை விட பெரிய அளவில் வருவேன், அப்போ நீ என்னடா பண்ணுவ, அப்போ உன் முகத்தை எங்கடா கொண்டு வச்சுப்பேன், அப்போ என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே உனக்கு அந்த தகுதி வரப்போகிறதும் இல்லை, அந்த தகுதியை நீ வளர்த்துக்க போகிறதும் இல்லைன்னு எங்கள் முத்து சொல்ல, வந்ததும் வராதுமா எதுக்குடா இப்படி பிரச்சனை பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இவன் இங்கே வந்த உடனேயே நிறைய கடைக்கு பொருளெல்லாம் வந்து இறங்கியிருக்குன்னு சொன்னால அதான் அந்த வெறுப்பில் பேசிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு எங்கள் விஜயா சொல்கிறாங்க. அப்படியா, சரி இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு எங்கள் முத்து என்ன பண்ணுறாங்கன்னா எங்கள் அண்ணாமலைகிட்ட சில விஷயங்களை காதில் சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நேராக அந்த டிவி பக்கம் போகிறாங்க. டிவி பக்கம் போய் எல்லா விஷயங்களையும் எல்லாரும் முன்னாடி போட்டு காட்டுறாங்க. அப்போது அப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க இங்கே ரவியும் ஸ்ருதியும். என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே உள்ளே வர இங்கே முத்து வந்து டிவியில் போடுறத பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த டிவியில் என்ன ஓடுதுன்னா, இங்கே மனோஜ் போலீஸ் ஸ்டேஷன் போனதும் போலீஸ்கிட்ட பேசினதும் அங்கே நகை அடகு வச்ச விஷயத்தையும் பணத்தை கொண்டு வந்து ஒரு லட்ச ரூபான்னு சொல்லி வீட்டில் கொடுத்த விஷயத்தையும் சொன்னதும் இது எல்லாரையுமே கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க அதுக்குள்ளே உண்மை தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லி இங்கே ஸ்ருதி கேட்க, உடனே இங்கே ரவியும் நீ சொன்னதை நான் ஒரு நிமிஷம் கூட நம்பலடா முத்து, ஆனால் இப்போ தெரியுது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரவி சொல்கிறாங்க. பார்த்தீங்களப்பா எவ்வளோ பெரிய திருடன் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கான்னு, எப்படியெல்லாம் யோசிக்கிறான் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி, அதுவும் அடுத்தவங்க நகையை எப்படி எடுத்து அதை திருடுறது, அதில் எப்படி அதில் சம்பாதிக்கிறது, அதை பற்றி தான் யோசிக்கிறான். காலையில் என்னமோ பேசுனீங்களே பார்லரம்மா, இப்போ பேசுங்க பார்க்கலான்னு சொல்லி இங்கே முத்துவும் கேட்குறாங்க. என்ன பார்லரம்மா வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல எங்கள் மனோஜை பார்க்குறாங்க. அதே நேரம் எங்கள் விஜயாவையும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களப்பா இதை இவன் தனியாக செஞ்சிருக்க மாட்டான், கண்டிப்பாக அம்மாவை தான் செஞ்சிருக்கணும், அம்மா மேலே எனக்கு சந்தேகம் இருந்துட்டு இருந்தது, அது எனக்கு இன்னைக்கு தெளிவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறேன்னா அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா நாங்கள் இன்னைக்கு பார்வதி ஆண்டிகிட்ட போய் எப்படியாவது விஷயத்த வாங்கிடலான்னு தான் போனோம். ஆனால் அந்த நேரம் பார்த்து அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்ததுனால அவங்களும் எங்ககிட்ட உண்மையை சொல்லலை. கரெக்டான நேரத்தில் இவங்க எப்படி வந்தாங்க, நாங்கள் எப்படியாவது இங்கே வந்து விசாரிப்போன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இப்படி ஓடோடி வந்தாங்க, மூச்சு வாங்க. அப்போவே தெரிஞ்சிடுச்சு இவங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு. இவங்க இல்லாமல் அவன் இப்படிப்பட்ட விஷயத்த தனியாக செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்துவும். விஜயா அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்டே இருக்காங்க அந்த டிவியை. என்ன விஜயான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலை பக்கத்தில் வர விஜயா அப்படியே நடு நடுங்கி நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் மனோஜும் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா விஷயமும் இவனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்ற மாதிரி பார்க்குதுங்க. ஸ்ருதி கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் முத்துவும் எல்லா விஷயத்தையும் நடந்ததா சொல்ல இங்கே ரவியும் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. ஏண்டா மனோஜ் உனக்கு எந்த மாதிரி புத்தி போகுதுன்னு சொல்லி இங்க ரவியும் கேள்வி கேட்க ரவியும் அசிங்கப்படுத்தி பேச இங்கே ரோஹிணிக்கு இன்னமும் பதட்டமா போயிடுது. ரோஹிணி ரொம்பவே அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே நிற்கிற ஸ்ருதியும் ரவியும் பக்கத்தில் வர காலையில இங்கே முத்து எங்க கிட்ட கிட்ட வந்து உதவி கேட்டாரு. ஆனால் அப்போ கூட எங்க மனோஜ் சொல்லி பேசி எங்க கிட்டேருந்து சமாளிச்சாரே தவிர அந்த உண்மையை கொஞ்சம் கூட உளர விடலை. அப்பதான் எங்க முத்துவும் சொன்னாரு, அவன் படிச்ச அறிவை கொஞ்சமா யூஸ் பண்றான், அதான் இப்போ நம்ம கிட்ட உண்மையை சொல்லலைன்னு சொன்னாரு. ஆனா முத்து உங்களை விட செம டேலண்ட், கரெக்டான நேரத்துல எப்படிப்பட்ட உண்மையை கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்கன்னு சொல்ல, நான் கூட உன்னை நம்புனேன்டா மனோஜ், ஆனா நீ இப்படி பண்ணிட்டியடான்னு சொல்லி இங்க ரவியும் திட்டுறாங்க. என்ன நீ நீங்க இப்படி மனோஜை கவனிக்காம விட்டுட்டே இருந்தீங்கன்னா அவன் இன்னமும் மேல மேல திருட தான் ஆரம்பிப்பான், அவனை கண்டிச்சு வச்சுக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க ஸ்ருதி சொல்றாங்க, இங்கேதான் ரோஹிணி ஏற்கனவே சொன்னாங்களே எனக்கு தெரியாம மனோஜ் ஒரு கல்லை கூட நகர்த்தி வைக்க மாட்டாருன்னு, ஆனா இப்பதானே தெரியுது இதுக்கு ரோஹிணி உடந்தையா இருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகம் எனக்கும் வருது ரவின்னு சொல்ல, நீ வேற கொஞ்சம் அமைதியா இருன்னு இங்க ஸ்ருதிகிட்ட வந்து ரவியும் சொல்றாங்க. ஸ்ருதி உடனே கேட்குறாங்க, ஏன் இந்த வீட்டில் எப்பயுமே மீனாவை தான் மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க, மீனாவோட குடும்பத்தை திருட்டு குடும்பம்னு பழி சுமத்துவாங்க இந்த ஆண்டி, ஆனா இப்பதானே தெரியுது யார் திருட்டு குடும்பம் யார் திருட்டு குடும்பம் இல்லைன்னு. இங்க மீனா என்னதான் வசதி வாய்ப்பு இல்லைனாலும் அவங்க குணத்துலையும் அவங்க மனசுலையும் ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்காங்க. ஆனா இங்க என்னதான் படிச்சிருந்தாலும் காசு பணம்னு ஒன்று இருந்தாலும் மற்றவங்களுடைய பணத்தை திருடுறதையும் மற்றவங்க நகையை எடுத்து அடகு வைக்கிறதையும் அடகு வைக்கல வித்துட்டு அந்த பணத்தை தன்னுடைய பிசினஸ்ல போட்டுக்கிறதையும் வேலையா வச்சிருக்காங்க. இன்னும் வீட்டுக்கு தெரியாம, ஏன் ரோஹிணிக்கே தெரியாம, இல்ல ஆண்டிக்கு இது கூட தெரியாம இன்னும் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் தெரிய வந்தா நம்ம குடும்பம் தாங்குமான்ற மாதிரி இங்க ஸ்ருதியும் கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜயா தலைகுனிவு தான் ஏற்படுத்துது. இங்க கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை கூட பேச முடியாம அந்த அதிர்ச்சியிலேருந்து மேல முடியாம ரோஹிணி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்க வந்து பக்கத்துல நிக்கிற மனோஜ், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு ரோஹிணி அப்படின்னு சொல்ல அவங்க கையை பிடிச்சு தட்டி விட்டுட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க ரோஹிணி பக்கத்துல போற விஜயாவும், இல்லம்மா நான் சொல்ல வரதை கேளுமான்னு சொல்ல, போதும் ஆண்டி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி இங்க வேகமா சத்தம் போடுறாங்க. இங்க ஸ்ருதி வேற சொல்றாங்க விஜயா கிட்ட, ஏன் ஆண்டி இங்க காலையில மீனாவோட குடும்பத்தை அன்னைக்கு என்னெல்லாம் கேவலப்படுத்தி பேசுனீங்க, உங்க அம்மா தான் நகை அடகு வச்சிருக்கணும், இல்ல உன் தம்பி திருட்டு தம்பிக்கு தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னீங்க. ஆனா திருடுனது உங்களுக்கே யாருன்னு தெரியும், திருடினது நீங்க தான். அன்னைக்கு நீங்கள் அவங்க தம்பியை கேள்வி கேட்ட மாதிரி இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இல்லை மீனாவே அந்த கேள்வியை உங்களை பார்த்து கேட்டாங்கன்னா உங்கள் முகத்தை எங்கே ஆண்டி கொண்டு வச்சுக்குவீங்கன்னு சொல்லி ஸ்ருதியும் கேட்குறாங்க. ஸ்ருதி கேட்குற கேள்விக்கும் ரவி கேட்குற கேள்விக்கும் பதில் இல்லாமல் நின்றுட்டுருக்க இங்கே முத்துவும் மீனாவும் பக்கத்தில் வராங்க. வந்துட்டு இங்கே கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் மீனாவும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கால் வலிக்க ஒரு நாள் நின்னாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் வர பணத்தில் தான் என் குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த கஷ்டமும் இல்லாமல் அடுத்தவங்க நகையை திருடுறது எப்படின்னு உங்கள் பிள்ளைக்கு நல்லாவே சொல்லி கொடுத்துருக்கீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் மனோஜும் ஆடி போக, என்ன எங்கள் அம்மாட்ட வந்து எந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் கேட்குறது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவும் சொல்ல எங்கள் விஜய் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா கிட்ட கேட்குறாங்க, நல்ல வேலை அத்தை இவர் உங்ககிட்ட வளரலை, அப்படி வளர்ந்துருந்தாருன்னா இதோ இந்த மனோஜ் மாதிரி தான் இருந்திருப்பார். பாட்டி வளர்த்ததுனால தான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா நானும் ரோஹிணி மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். நீங்களும் தான் ஸ்ருதி, இங்கே ரவி வந்து ஏதோ தப்பி தவறி மாமாவோட கைக்கு போயிருப்பார் போல, அதனால தான் இங்கே ரவியும் ஒரு விதத்துல நல்ல பையனா இருந்துட்டு இருக்காரு. இல்லைன்னா அத்தை முழுக்க முழுக்க இங்கே ரவியையும் கெடுத்து வச்சிருப்பாங்க. பரவாயில்ல, இங்கே இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க. அன்னைக்கு இதே மாதிரி தான் ரோஹிணி மீனா வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக நம்ம ரெண்டு பேர் ஹஸ்பண்டும் நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல வேலையில இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு மீனாவை வெடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரம் இங்கே ரோஹிணிக்கு சரியான பதிலடியை கொடுக்கணுங்கிறதுக்காக இங்கே மீனா இப்படி ஒரு வார்த்தையை கூறினதுனால அவங்களுக்கு அப்படியே அன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாமே மைண்டுக்குள்ளே ஓடுது. எங்கள் மீனாவை பார்க்குறாங்க. மீனா அப்படியே வெறப்பா திகச்சப்படியும் அதே நேரம் முறைச்சப்படி நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த எங்கள் தோ ரோஹிணிக்கு பயங்கர டென்ஷன். அதே நேரம் எங்கள் மனோஜ் மேலே இன்னும் அளவுக்கு அதிகமான கோபத்தை ஏற்படுத்துது. இங்கே ரோஹிணி என்ன மாதிரி முடிவை எடுக்க போறாளோன்னு நினச்சி விஜயா பயத்தில் நின்றுட்டு இருக்க அண்ணாமலை தான் இப்போ ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போறாங்க. அதை கேட்டு மொத்த குடும்பமும் ஆடி போறாங்க. இங்க விஜயாவுக்கும் மனோஜுக்கும் பெரிய ஒரு செருப்படி பதிலை கொடுக்க போற மாதிரி தான் இங்க அண்ணாமலை மிகப்பெரிய முடிவு ஒன்று எடுக்க போறாங்க. இது விஜயாவுக்கும் மனோஜுக்கும் தான் தலையில இடி விழுகிற மாதிரி இருக்க போகுது.